Ramgopal வர்மானா பெரிய டைரக்டரா நான் கேட்குறேன். அந்த ஆளே காலை நக்கிறது கையை நக்கிறதுன்ற மாதிரி வீடியோ போட்டு சமூக வலைதளம் நாரடிச்சிட்டு இருக்காங்க. இவங்க பண்றது எல்லாமே இப்படி தானே பண்ணிக்கிட்டு இருக்காங்க உட்காந்துக்கிட்டு.
ஆனா கேட்டா ம்
இப்போ இல்லை, இப்போ ஒத்துக்கிட்டாங்கல்ல, தனிப்பட்ட முறையில் நாங்கள் ரஜினியும் அஜித்தையும் நாங்கள் தாக்குதல் தான் செய்வோம். அது பர்சனலாக இருந்தாலும் சரி, சினிமா ரீதியாக இருந்தாலும் சரி, நாங்கள் தனிப்பட்ட முறையில் தாக்குதல் செய்வோம். டிஸ்கிளைமில் தெளிவாக போட்டுடலாம், நாங்கள் அஜித்குமார் அவர்களையும் ரஜினிகாந்த் அவர்களையும் தாக்குதல் செய்வோம். ஒரு டிபேட் ஷோவில் நீ நானும் உட்காருவோம்.
ம்
என்ன நீ நல்லா பேசுறது கரெக்டுன்னு சொல்கிறாங்களா, இல்லை நான் பேசுறது கரெக்டுன்னு சொல்கிறாங்களான்னு உனக்கு தைரியம் இருக்கா? நீ என்ன பெரிய புடிங்கி மாதிரி நீ அஜித் பேச தைரியம் பண்ண, அஜித் ஏன் இருக்கிற நீ சம்மந்தமே இல்லாமல் உன் வீட்டில் இருக்கிற சாக்காடு நாத்தடி இருக்காங்க, எப்போ பார்த்தாலும் பக்கத்து வீட்டில் இருக்கிறே சண்டைக்கு போவேன் நீ உட்காந்துக்கிட்டு.
ம்
அவன் என்னையா பண்ணான் உன்னை? ஏன்டா ஃபேக்காக பாக்ஸ் ஆஃபீஸ் வெளியிடுறீங்க? ஏன்டா ஓடாத படத்தை வெற்றின்னு சொல்லி கொண்டாடுறீங்க? ஏன்டா மூணாவது நாள் சக்ஸஸ் மீட் வைக்கிறீங்க? இதை பற்றி பேச ஒரு சினிமா பத்திரிக்கைன்னா எதை பற்றி பேசணும்? நீங்கள் போய் சொல்லுங்க. இதை பற்றி பேசணுமா இல்லையா? ராம்கோபால் வர்மா ரஜினி பேசிட்டாரு, நீ ஏன் அஜித்தை பேசல, நீ ஏன் சியான் விக்ரமை பேசல, நீ ஏன் சூர்யாவை பேசல, நீ ஏன் சிவகார்த்திகேயன் பேசலன்னு கேட்குறவங்க வந்து உண்மையான பத்திரிக்கையாளர்.
இல்லை, எனக்கு தெரிஞ்சு இந்த குட் பேட் அக்லியை வந்து இவங்க டார்கெட் பண்றது கூட அது வந்து விடாமுயற்சி மாதிரி ஃபிளாப் ஆயிரணும் அந்த ஒரு எண்ணோட்டத்தில்.
சார் இவனுங்க யார் சார் ஃப்ளாப் ஆகுது? இவனுங்க என்ன பெரிய என்ன கம்பராமாயணம் படிச்சவனுங்களா, இல்லை வந்து நான் வரம் கொடுத்த உடனே இந்த படம் ஃப்ளாப் ஆகணும் ஃப்ளாப் ஆகிடுமா? இவனுங்க யார் சார் முதல்ல? நான் நேர்மையான பத்திரிகையாளர் சார். நான் என் ஃபோனில் எல்லா டேட்டாவும் நான் காட்டுவேன் சார். A to Z நான் பேங்க் அக்கௌண்ட் ஆரம்பிச்சிருந்து என் ஃபோன்பே, google பே, பேடிஎம் மொத்தத்தில் ரெக்கார்டு நான் காட்டுவேன் சார். எவங்கிட்ட இருந்து எந்த நடிகர் சார்பாகவும் எனக்கு 10 பைசா வந்து கிடையாது சார். நான் காட்டுவேன் சார். உங்களுக்கு காட்ட தைரியம் இருக்கா?
வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம் சார். வணக்கம், நல்லா இருக்கேன் சார். நீங்கள் எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் சார். இது என்ன, அதாவது என்ன ஒவ்வொரு பேட்டிலையும் இந்த வலைபேச்சு அந்தனா இருந்தாலும் சரி பிஸ்மியா இருந்தாலும் சரி விஜய்க்கு சொம்படிக்கிறதுன்னு முடிவாகி அதுக்கு சில்லறை தேத்துறது வேற விஷயம்.
ம், அதான் வெட்ட வெளிச்சமாக போட்டு காட்டிட்டாங்கல்ல, அவங்களே ஒத்துக்கிட்டாங்கல்ல.
ஆமாம் ஆமாம்.
நாங்கள் வந்து இந்த நடிகர்களுக்கு சொம்படிப்போம், நாங்கள் இந்த நடிகர் என்ன தவறு பண்ணாலும் நாங்கள் வந்து பெருசாக முட்டு கொடுப்போம் அப்படின்றத தெளிவாக சொல்லிட்டாங்கல்ல.
ம் முட்டு கொடுப்போம். ஆமாம், இப்போ ஆமாம் இவங்க ஒத்துக்கிட்டாங்க.
இவங்களே ஒத்துக்கிட்டாங்கல்ல, இவங்களே ஒத்துக்கிட்டாங்கல்ல அஃபிஷியலாக.
இதை தவிர்த்து பார்த்தீங்க அப்படின்னா அஜித் மேலேயும் ரஜினிகாந்த் அவர்கள் மேலேயும் வன்மத்தை கொட்டுறாங்க. ஆனா இவங்க சொல்றது என்னன்னா, நாங்க வந்து சினிமாக்கள் பத்தி தான் பேசுறோம், தனிப்பட்ட விதத்துல யாரையும் தாக்குறது கிடையாதுங்க. ஆனா பண்றது எல்லாமே தனிப்பட்ட விதமா பேசுற பெரிய அயோக்கியத்தனம் தான்.
இப்போ அஜித்க்கு பத்மபூஷன் விருது கொடுத்தது சினிமா துறையை சார்ந்ததா அது? இல்லை சினிமா துறையை சார்ந்து தான் வந்து சினிமா கவர்மெண்ட் வந்து அவார்டு கொடுத்தாங்களாமா?
ம்
சென்ட்ரல் கவர்மெண்ட் தான் அவார்டு கொடுத்தாங்க, குடியரசுத் தலைவர் மூலமாக தானே அந்த அவார்டு வாங்க போகிறாங்க.
ம்
அதை நீங்கள் பேசலையா? வாய்க்கிழியே பேசலையா?
ம்
அப்போ அது எந்த லட்சத்தில் சேரும் போயிட்டு?
இப்ப நேத்து கூட ஒரு வீடியோ போட்டிருக்காரு. என்ன அப்படின்னா, ரஜினி அவர்களை வந்து ரஜினி சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களை வந்து ராம்கோபால் வர்மாங்கிற ஒரு விட்டுப்பட டைரக்டர் விமர்சனம் பண்றாரு. அவர் எக்ஸ்பைரி ஆகி பல மாசம் ஆகுது. இப்ப பல வெப் சீரிஸ்ல விட்டு படம் தான் ஓட்டிட்டு இருக்காருன்னு வச்சுக்கோங்க. ரஜினி ஸ்லோ மோஷன்ல நடக்கிறத தவிர வேற ஒன்றும் தெரியாத மாதிரி பேசுறாரு. இந்த பர்டிகுலர் வீடியோ எடுத்து நீ பேசும்போது நீ ரஜினி அவர்களையோ இல்லை வந்து ராம்கோபால் வர்மா அவர்களை தான் பேசணும் இல்லையா? இவர் என்ன சொல்றாருன்னா, ரஜினியை விமர்சனம் பண்ற உனக்கு அஜித்தை விமர்சனம் பண்ண தைரியம் இருக்கா அப்படின்னு கேட்கிறாரு.
நான்
கேட்டது இல்லாம அடுத்த 10 நிமிஷத்துல இந்த தம்ப்நெயில மாத்துறாரு.
உனக்கு நான் ஓப்பனாக கேட்குறேன், உனக்கு தைரியம் இருக்கா? என் கூட வாக்குவாதத்துக்கு வரதுக்கு உனக்கு தைரியம் இருக்கா? ஒரு டிபேட் ஷோவில் நீ நானும் உட்காருவோம்.
ம்.
என்ன நீ நல்லா பேசுறது கரெக்டுன்னு சொல்கிறாங்களா, இல்லை நான் பேசுறது கரெக்டுன்னு சொல்கிறாங்களான்னு உனக்கு தைரியம் இருக்கா? நீ என்ன பெரிய புடிங்கி மாதிரி நீ அஜித் இழுக்கல சூர்யாவை இழுக்கலன்னு சொல்றது உனக்கு என்ன முதல்ல ரைட்ஸ் இருக்குது? நான் தெரியாம தான் கேட்குறேன். ராம்கோபால் வர்மானா பெரிய புளுத்தி டைரக்டரா நான் கேட்குறேன். அந்த ஆளே கால் என்ன கருத்து கை என்ன கருத்துன்ற மாதிரி வீடியோ போட்டுட்டு சமூக வலைதளத்துல நாரடிச்சிட்டு இருக்காங்க. அந்த ஆள் இது சொல்லுவாங்கல்ல பச்சோந்தி மாதிரி அப்பப்போ ஒரு இதில் கான்ட்ரவர்சிக்காக அந்த சீசனுக்கு ஏற்ற மாதிரி இந்த ஊட்டி கொடைக்கானல் சீசன் போகும் பார்த்தீங்களா, நம்ம சம்மரில் அப்பப்போ வந்து வீடியோவில் வந்து தலைக்காட்டு ஓடுவார். ஒரு 4-5 கேஸுங்க இருக்குது இந்த மாதிரி கேஸுங்க tamil சினிமா உலகத்தில்.
நம்ம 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 ஊர் பிரகாஷ்ராஜ் மாதிரி.
ஏதோ ஒன்றுங்க. இப்போ அப்பப்போ திடீர் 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 ஃபேன்ஸ் இந்த மாதிரி திடீர் திடீர்னு வருவாங்க. இவங்களை எங்கேருந்து வராங்களே தெரியல. திடீர்னு வந்து ஒரு கான்ட்ரவர்சி கொளுத்தி போட்டு திரும்ப காணாம போயிடுவாங்க. ஒரு வருஷத்துக்கு ஆளே இருக்க மாட்டாங்க, திரும்ப வருவாங்க.
ம்.
அந்த மாதிரி கேட்டகரி அவர். அந்த பேசின வீடியோ இவங்க ஒழுங்காக கூட நான் பார்த்துருக்க மாட்டாங்க.
ம்.
இன்றைக்கி வந்து ஸ்டேஜில் வந்து ரஜினிகாந்த் வந்து இந்த மாதிரி பண்ணுறது அதுலேயே வந்து அவர் ஸ்க்ரீன் பிசினஸ் காட்டுறாருன்னு அவர் தெளிவாக பேசியிருந்தார். இதை பார்க்காத கூட இந்த தற்கூரிங்க அஜித் பேச தைரியம் பண்ண அஜித் ஏன் இழுக்கிற நீ சம்மந்தமே இல்லாமல்?
ம்.
உன் வீட்டில் இருக்கிற சாக்காடு நாத்தடிக்கிறதுக்காக எப்போ பார்த்தாலும் பக்கத்து வீட்டில் இருக்கிறே சண்டைக்கு போவேன் நீ உட்காந்துக்கிட்டு. அவன் என்ன பண்ணான் உன்னை? நான் தெரியாம அவன் என்ன பண்ணான் உன்னை நான் கேட்குறேன். அந்த மாதிரி தானே இருக்கு நீங்கள் கேட்குறது. இவங்க பண்ணுறது எல்லாமே இப்படி தானே பண்ணிக்கிட்டு இருக்காங்க உட்காந்துக்கிட்டு.
ஆனா கேட்டா ம்.
இப்போ இல்லை, இப்போ ஒத்துக்கிட்டாங்களே தனிப்பட்ட முறையில் நாங்கள் ரஜினியும் அஜித்தையும் நாங்கள் தாக்குதல் தான் செய்வோம். அது பர்சனலாக இருந்தாலும் சரி சினிமா ரீதியாக இருந்தாலும் சரி நாங்கள் தனிப்பட்ட முறையில் தாக்குதல் செய்வோம். டிஸ்கிளைமில் தெளிவாக போட்டுடலாம், நாங்கள் அஜித்குமார் அவர்களையும் ரஜினிகாந்த் அவர்களையும் தாக்குதல் செய்வோம். இதுதான் இதில் வந்து எந்த உள்நோக்கமும் கிடையாது. நாங்கள் வெளிப்படையாகவே விஜய்க்கு முட்டு கொடுப்போம் அப்படின்னு சொல்லி டிஸ்கிளைமில் போட சொல்லுங்க. ஏன் போட மாட்டீங்க நீங்கள்? தைரியம் வந்தால் போடணுமா வேணாமா நீங்கள் சொல்லுங்க
ஆமா. ம். இல்லை, இப்போ என்ன கேள்வி வருது அப்படின்னா, உனக்கு வந்து நீ சினிமா விமர்சனம் பத்திரிக்கையாளர் அப்படிங்கிற பட்சத்தில் படத்தை கூட விமர்சிக்கல ஒரு தகுதி இருக்கு இல்லையா? நீங்க இந்த விடாமுயற்சி படத்தை எடுத்து பார்த்தீங்க அப்படின்னா,
சார். நான் ஒன்றே எனக்கு சார், அவர் என்ன பத்திரிகையாளர் சார் முதல்ல சொல்லுங்க சார். சினிமா பத்திரிகையாளரா, பொது பத்திரிகையாளரா, அரசியல் பத்திரிகையாளரா, என்ன பத்திரிகையாளர் நீங்கள் முதல்ல தெளிவாக சொல்லுங்க.
ம், மஞ்ச பத்திரிக்கை விட்டீங்களே.
அது எந்த பத்திரிகை, அது பஞ்சை சிகப்பு வெள்ளை கருப்பு எந்த பத்திரிகைனா இருக்கட்டும் சார். நான் ஒன்னேன்னு கேட்குறேன், எதில் நீங்கள் பத்திரிகையாளர்?
ம்.
சினிமான சினிமா தவிர்த்து என்ன நம்ம சினிமா தாண்டி என்ன பேசியிருக்கோமா சார் இன்னைக்கு வரைக்கும்? இன்னைக்கு சினிமா தாண்டி நம்ம பொது வாழ்வோ இல்லை பொது விஷயங்களோ ஸ்போர்ட்ஸையோ இல்லை அரசியல் நம்ம பேசியிருக்கோமா?
ம்.
கிடையாது. இல்லை சினிமா, நான் வந்து ஒரு சினிமா ஜேர்னலிஸ்ட்டு, நான் சினிமா பற்றி மட்டும் தான் பேசுவேன். அரசியல் கேள்விகளை கேட்காதீங்க. அதே மாதிரி பொதுவான குடும்ப விஷயங்களை நான் கேட்காது. நான் உங்ககிட்ட பல தடவை சொல்லிட்டேன். யார் நேர்மையானவர் நீங்கள் சொல்லுங்கள், யார் நேர்மையானவர்? சினிமாக்குள்ள ஒரு பிரச்சனை நடந்தால் சினிமாவில் ஒரு கலையிலே எடுங்க, அதை பேசுங்க. ஏன்டா ஃபேக்காக பாக்ஸ் ஆஃபீஸ் வெளியிடுறீங்க? ஏன்டா ஓடாத படத்தை வெற்றின்னு சொல்லி கொண்டாடுறீங்க? ஏன்டா மூணாவது நாள் சக்ஸஸ் மீட் வைக்கிறீங்க? இதை பற்றி பேச ஒரு சினிமா பத்திரிகைன்னா எதை பற்றி பேசணும் நீங்கள் போய் சொல்லுங்க. இதை பற்றி பேசணுமா இல்லையா? ராம்கோபால் வர்மா ரஜினி பேசிட்டாரு, நீ ஏன் அஜித்தை பேசல, நீ ஏன் சியான் விக்ரமை பேசல, நீ ஏன் சூர்யாவை பேசல, நீ ஏன் சிவகார்த்திகேயன் பேசலன்னு கேட்குறவங்க வந்து உண்மையான பத்திரிகையாளர். நீங்கள் பதில் சொல்லுங்க சார், நீங்கள் பதில் சொல்லுங்க. எது சார் உண்மையான பத்திரிகை தர்மம், எது உண்மையான பத்திரிகை நியாயம் நீங்கள் சொல்லுங்க.
இல்லை, இப்போ தொடர்ச்சியாக வந்து பார்த்தீங்கன்னா ஜனநாயகனை பத்தி பேசும்போது எந்த அளவுக்கு எக்ஸ்ட்ரீமா புகழ்ந்து பேசணுமோ அந்த அளவுக்கு புகழ்ந்து பேசுறாங்க. இப்போ குட் பேட் அக்லிங்கிற படத்தை எடுத்துக்கும் போது அதை என்னன்னா அதெல்லாம் வந்து இவ்வளோ ஹைப்லாம் கொடுத்து கங்கு அது என்ன
ஏன் ஜனநாயகன் படத்துக்கு மட்டும்தான் ஐப்பு கொடுங்கன்னு எங்கன்னா சட்டத்திட்டம் இருக்கா தமிழகத்தில்?
இல்ல கங்குவா படம் மாதிரி ஆயிராம அப்படின்னு சொல்றாரு.
சரி இருக்கட்டுங்க. நான் ஐயா அப்போ ஜனநாயகன் கங்குவா மாதிரி ஆகாதா?
எவ்வளவு வன்மம் பாரு.
குட் பேட் அக்லி மட்டும் தான் கங்குவா மாதிரி ஆகுமா? நான் தெரியாம தான் கேட்குறேன். ஜனநாயகனுக்கு மட்டும் தான் ஐப்பு கொடுக்கணும்னு என்ன சட்டத்திட்டம் இருக்குங்க தமிழ்நாட்டில்?
ம்
அது என்ன பழக்கம் அது? இவனுக்கு சார், இவனுக்கு எப்படி இருக்காங்களோ இவன் ரசிகர்கள் அப்படி தற்குரிமை தான் சார் இருக்கானுங்க.
ம்
சமூக வலைதளம் எடுத்தீங்கன்னா அவங்க ஆள் படத்தை தவிர வேறு எவன் படமும் ஓடக்கூடாது சார். சார் நான் இன்னைக்கு கூட ஒரு வீடியோ பேசியிருக்கேன் சார். ஒரு படமும் இன்னொரு நடிகர் படமும் ஒன்றா போய் எதுக்குடா ஒரு நடிகர் மட்டும் கொண்டாடுறீங்க, ரெண்டு பேரையும் கொண்டாடுங்க, ரெண்டு படமும் ஓடணும்னு யோசிக்க தான் சார் நான் பேசியிருக்கேன். நான் எனக்கு வந்து அஜித் படம் மட்டும் தான் ஓடணும், ரஜினி படம் மட்டும் தான் ஓடணும், சியான் விக்ரம் படம் மட்டும் தான் ஓடணும், வேறு எவன் படமும் ஓடக்கூடாதுன்னு எந்த இதுலையும் பேசுறது கிடையாது சார். ஆனால் இவனுக்கு எந்த மாதிரி எண்ணம் இருக்குன்னு பாருங்க. இவனுங்களை எந்த லிஸ்ட்டில் சேர்த்துக்கிறது இவனுங்களெல்லாம்? அது என்ன, இது ஜனநாயகன் மட்டும்தான் வந்து ஐப்பு கொடுக்கணும், குட் பேடுக்கெல்லாம் ஐப்பு கொடுக்கணும். நீ யாரு அதை சொல்கிறதுக்கு முதல்ல? நீ யார் முதல்ல அதை சொல்கிறதுக்கு? நீ யார்? உனக்கு என்ன ஆத்தென்டிக் பர்சன் tamil சினிமாவில் ஆத்தென்டிக் பர்சன் உங்களுக்கு சர்டிஃபிகேட் கொடுத்துருக்காங்களா கவர்மெண்ட்டு? நீ யார் முதல்ல? நீ இருக்கிற நடிகரை பூரா வந்து கேவலமாக எவ்வளோ கேவலமாக பேச பேசி வச்சிருக்க. பத்தாத்துக்கு நடிகைகளை பேசி வச்சிருக்கீங்க. எல்லாத்துக்குமே வந்து எத்தனை பேர் வந்து உங்களுக்கு கிண்டல் பண்ணிட்டு இருக்காங்க. எத்தனை நடிகர் நடிகைகள், டைரக்டரு விஜய் ஆண்டனி முதல் கொண்டு யோகி பாபு முதல் கொண்டு உங்களை அந்த அளவுக்கு கிளி கிளி கிழிச்சி வச்சிருக்காங்க உங்களெல்லாம்.
காரி துப்புறான், காரி துப்புறாங்க.
அப்பவும் திருந்த மாட்டேங்க. என்ன சார் காரி துப்புறாங்க உங்களை. நீங்கள் தொடச்சி போட்டு நீங்கள் விஜய்க்கு தான் நாங்கள் சொப்பு முடிப்புன்னு உட்காந்துருக்கீங்க.
ம்
நீங்கள் என்ன பண்ண முடியும்? இந்த இது ஒரு படத்தில் கூட வரும் சார். என்ன படம்னா, ஏங்க என்னங்க அவ்வளோ காரி துப்புறாங்க, நீங்கள் என்ன கண்டுக்க மாட்டீங்க, துப்புனா துவச்சிட்டு போயிட்டே இருக்கணுங்க. எல்கேஜி படம் நினைக்கிறேன் அது ஏதோ ஒரு படத்தில்.
ம் நாஞ்சில் சம்பத்.
ஏன் சார் எவ்வளோ துப்புவாங்க சார், நம்ம துவச்சி போட்டு நம்ம அடுத்து திரும்ப வழக்கம் போல் நம்ம வேலையை தான் சார் பார்க்கணும் அப்படின்னுவாங்க. அட வெக்கம் கட்ட விளக்கணிங்களான்னு சொல்லிட்டு போவாங்களா? அந்த மாதிரி தான் இருக்குது இவங்க பண்ணுறது எல்லாமே பார்க்கும்போது.
இல்லை, எனக்கு தெரிஞ்சு இந்த குட் பேட் அக்லியை வந்து இவங்க டார்கெட் பண்றது கூட அது வந்து விடாமுயற்சி மாதிரி பிளாப் ஆயிரணும் அந்த ஒரு எண்ணோட்டத்தில்.
சார் இவனுங்க யார் சார் ஃப்ளாப் ஆகுது? இவனுங்க என்ன பெரிய என்ன கம்பராமாயணம் படித்தவனுங்களா, இல்லை வந்து என்ன வரம் கொடுத்த உடனே இந்த படம் ஃப்ளாப் ஆகணும் ஃப்ளாப் ஆகிடுமா? இவனுங்க யார் சார் முதல்ல நான் கேட்குறேன், இவனுங்க யார் முதல்ல? ஏங்க உட்காந்துக்கிட்டு மஞ்சள் பத்திரிகை எடுத்துக்கிட்டு உட்காந்து ஹீரோவுக்கும் ஹீரோயினுக்கும் வந்து கிசு கிசுக்கள் எழுதுறவங்க தானே இவங்க. இவங்க நேர்மையான பத்திரிகை எடுத்திருக்காங்களா? எங்கள் ஒரு நேர்மையான பத்திரிகை சார் நான் சொல்லுவேன் சார், நான் நேர்மையான பத்திரிகை வேலை செஞ்சு நான் சொல்லுவேன் சார். அதுக்கு உண்டான சாட்சி என்கிட்ட இருக்குது சார். நான் எவ்வளோ நேர்மையான செய்திகள் போட்டேன், யார் எந்த நடிகரை டீக்ரேட் பண்ணாமல் எது எப்படி இருக்கிற ஃபேக்டை நான் போட்டேன் சார். நேர்மையான கம்பெனியில் வேலை செஞ்சேன் சார், நான் காட்டுவேன் சார், என்கிட்ட இருக்குது சார். இவங்க நேர்மையான பத்திரிகை வேலை செய்யணும் ஒரு நியூஸ் காட்டுங்க சார். நேர்மையான பத்திரிகையில் நேர்மையான செய்திகளை நாங்கள் போட்டுன்னு ஒரு பத்திரிகை காட்டுங்க சார். இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க அந்த பிஆர் கூட தெரியும் சார் நான் எவ்வளோ நேர்மையாக பத்திரிகையில் ஒர்க் பண்ணேன்ட்டு. ஏன் அந்த கம்பெனியோட ஓனருக்கு தெரியும் சார், என் கூட ஒர்க் பண்ணது தெரியும் சார் எவ்வளோ நேர்மையாக நான் இருந்தேன்ட்டு. யாரையும் டீக்ரேட் பண்ணாமல் இது பண்ணாமல் இவங்களை சொல்ல சொல்லுங்க பார்க்கலாம். நாங்கள் நேர்மையான பத்திரிகையில் நேர்மையான செய்திகள் போட்டோம். லாரி டமாலு டிரைவர் டுமில்லி எழுதின வசனங்களை பத்திரிகையில ஒர்க் பண்ணிட்டு நீங்கள் வந்து பத்திரிகையாளர் சொல்லி சுற்றிட்டு இருக்காங்க இவங்க. இங்கே இவங்களை இந்த மாதிரி நிறைய பேர் சுற்றிட்டு இருக்காங்க சார் பத்திரிகையாளர்ன்ற போர்வையில். இவங்கள என்ன தார்மீக அடிப்படை இருக்குது? ஒரு செய்தியை எப்படி வெளியிடணும்னு கூட தெரியாது, ஒரு படத்தோட விமர்சனத்தை எப்படி பேசணும்னு கூட தெரியாது. இவங்க என்ன, இவங்களெல்லாம் என்ன தார்மீக அடிப்படை இருக்குது முதல்ல நான் கேட்குறேன். பத்திரிகையாளர்ன்ற போர்வையில் உட்காந்துக்கிட்டு
இல்லை, அது அவரே வந்து சொல்லியிருக்காரு ஒரு இன்டர்வியூல, நான் வந்து வண்ணத்திரைங்கிற ஒரு புக்கில் நடுப்பக்கத்தில் நான் வந்து
இந்த சந்தான ஒரு படத்தில் வருவார், நடுப்பக்கம் நக்கி அப்படின்னு வரல, அந்த இவர் சுனில் வந்து கிண்டலாக அனிலா அந்த காமெடி ஆக்டர் கிண்டலாக பண்ணிட்டு போவார். யோ யார் யா நீ கொழுக்கட்டை 5 பைசாவில் கொழுக்கட்டை பண்ண மாதிரி இருக்கேன்னு சொல்லும்போது நீ யார் யா அப்படின்போது நான் நடுப்பக்கம் நக்கி, என்னது நடுப்பக்கம் அப்படின்னு கிண்டலாக பண்ணுவார்.
இல்லை அது
அது மாதிரி ஆமா அது இல்லை இல்லை சார், இதெல்லாம் கேவலமெல்லாம் இப்படி சொல்கிறதுக்கு இதெல்லாம்.
இல்லை அந்த அது அந்த வண்ணத்திரை புக்கே நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா 15 ரூபாய் 10 ரூபாய் நினைக்கிறேன். அதை வாங்கி பார்த்தீங்கன்னா அதை பார்க்குறதே முழுக்க முழுக்க நடிகைகளோட செக்ஸியான ஃபோட்டோக்காக தான் பார்ப்பாங்க.
அப்போ சார் நீங்களே சொல்கிறீங்க.
அந்த மாதிரி ஒரு புக்கை எழுதிட்டு
அப்போ நான் சொன்னது இப்போ நிரூபணம் ஆயிடுச்சா? நீங்கள் என்ன நீங்கள் பாடுபட்டிருப்ப சினிமா, tamil சினிமாவுடைய வளர்ச்சிக்கு நீங்கள் என்ன பாடுபட்டிருக்கீங்க? ஒரு நடிகர் வந்து நல்ல படங்கள் கொடுக்கல, இந்த நடிகர் நல்ல படங்கள் அப்பெல்லாம் கொடுத்தாரு, ஏன் இன்றைக்கி அவருடைய எனர்ஜி அந்த மாதிரி ஒரு டைரக்ஷன் நீ படம் பண்ண முடியல? இதே பேசுங்க. ஒரு உண்மையாக ஒரு சினிமா பத்திரிகையாளர், உண்மையாக ஒரு நியாயமான ஒரு பத்திரிகையாளர். ஒரு நடிகர் வந்து அன்றைக்கி அவ்வளோ கோடி சம்பளம் வாங்கினாரு, இன்றைக்கி ஒரு படம் ஓடணும்னு ஏன் இவ்வளோ கோடி சம்பளம் வாங்குறாரு? சரி, சம்பளம் வாங்கினா நல்ல படங்கள் கொடுக்க மாட்டாரு, இதை பற்றி பேசுங்க. ஒரு இயக்குனர் ஏன் நல்ல படங்கள் பண்ண முடியல, அன்றைக்கி இதே இயக்குனர் அன்றைக்கி அவ்வளோ சூப்பர் படம் கொடுத்தாரு, இன்றைக்கி பண்ண முடியலையே அப்படின்னு பேசுங்க. இது ஒரு சினிமா தர்மம். ஒரு தயாரிப்பு நிறுவனம் ஏன் முன்ன மாதிரி படம் பண்ண முடியல, இது ஒரு சினிமா தர்மம், ஒரு பத்திரிகையாளர் தர்மம். ஒரு நடிகரால் ஏன் இந்த மாதிரி நடிக்க முடியல? ஒரு நடிகர் ஏங்க ஒரு கேரக்டர் ஆர்டிஸ்ட் எடுத்துங்க, அவ்வளோ அவ்வளோ மாதிரி பண்ணுவாங்க. ஒரு 70 80 60 90 2000களில் வந்த கேரக்டர் ஆர்டிஸ்ட் எடுத்துங்க, என்ன பின்னிட்டேன் அப்படின்னாங்க. இனி ஒருத்தன் ஃபேமஸானா அவனை எப்படி அடக்கலாம் தானே பார்க்குறீங்க நீங்கள். எத்தனை ஹீரோயின் நல்ல திறமையான ஹீரோயின் இருக்காங்க. ஏங்க யார் வாய்ப்பு கொடுக்குறாங்க? யாருங்க வாய்ப்பு கொடுக்குறாங்க? எத்தனை திறமை மணிகண்டன்லாம் எடுத்துங்க, என்ன பின்றாருங்க அவர்லாம் பார்த்தா. அவர் படங்கள் கூட அவர் கொடுக்குற பேட்டிகளில் அசால்ட்டாக பேசுறாரு, அவ்வளோ சூப்பராக ஜென்யூனாக பேசுறாருங்க. இப்போ மணிகண்டன் அப்படியே வாய்ப்பு கொடுத்துட்டே போயிட்டாங்க எல்லாரும். நீங்கள் யோசிச்சு பாருங்க, கொடுக்குறாங்களா? கிடையாது. ஹரிஷ் கல்யாண் நல்ல நல்ல படங்கள் கொடுக்குறாரு, யார் அவர் மதிக்கிறாங்க? அவருடைய வாய்ப்புகள் தேடி கூச்சிடுறாங்களா? இதை பற்றி பேச சொல்லுங்க. ஒரு படத்தோடைய ஹிட்டு கொடுத்த டைரக்டருக்கு அடுத்த படம் வாய்ப்பு கிடைக்கல, 3-4 வருஷம்லாம் உட்காந்துருக்காங்க சும்மா. இதை பற்றி பேசியிருக்காங்களா? பேச மாட்டாங்க. இவங்களோட டார்கெட்னா ரஜினிகாந்த், அஜித்குமார், விஜய், இவங்க 3 பேர் சொன்னோம். விஜயே நம்ம பாராட்டி பேசணும், அஜித்குமார் ரஜினிகாந்தை போட்டு அடிக்கணும். இதான் இவங்களோட அஜெண்டா. வேற என்ன இருக்கு அவங்களோட அஜெண்டா? நீங்கள் சொல்லுங்க, வேற என்ன இருக்கு அஜெண்டா?
அவர் சினிமாவில் இருக்கிற வரைக்கும், விஜய் சினிமாவில் இருக்கிற வரைக்கும் என்ன சொல்லிட்டு இருந்தாங்க அப்படின்னா, அதாவது ஒரிஜினல் சூப்பர் ஸ்டார் விஜய் தான், கௌரவ சூப்பர் ஸ்டார், அதாவது ex super star, retired super star.
அவங்க சார் அவருக்கு வேணா ஒரிஜினல் சூப்பர் ஸ்டார் விஜயா இருக்கலாம் சார், அவருக்கு வேணா கௌரவ சூப்பர் ஸ்டார் ரஜினியா இருக்கலாம் சார். சூப்பர் ஸ்டார் பட்டன்றதுனா இவங்க டிசைட் பண்ணுறதா? நீ யார் ஏன் முதல்ல சூப்பர் ஸ்டார் பட்டன் டிசைட் பண்ணுறதுக்கு? மக்கள் கொண்டாடிட்டாங்க, உலகம் ஃபுல்லாக கொண்டாடிட்டு இருக்காங்க. யார் உலகம் ஃபுல்லாக மக்கள் ஏற்றுக்கிட்டாங்களோ அவங்க தான் என் மக்கள் ரசித்த உண்மையான சூப்பர் ஸ்டார். நீ யார் ஏன் முதல்ல நீ சொல்கிறதுக்கு? அப்போ நான் சொல்லுவேன், நாங்களாம் நேர்மையான பத்திரிகையாளர், நீங்களாம் வந்து என்ன சொல்கிறது கட்டிங் வாங்குற பத்திரிகையாளர். நான் குற்றம் சாட்டுறேன், என்ன பண்ணுவேன் நீ? நான் குற்றம் சாட்டுறேன், என்ன பண்ணுவேன் சார்? நான் நேர்மையான பத்திரிகையாளர் சார். நான் என் ஃபோனில் எல்லா டேட்டாவும் நான் காட்டுவேன் சார். A to Z நான் பேங்க் அக்கௌண்ட் ஆரம்பிச்சிருந்து என் ஃபோன்பே, google பே, பேடிஎம் மொத்தத்தையும் ரெக்கார்டு நான் காட்டுவேன் சார். எவங்கிட்ட எந்த நடிகர் சார்பாகவும் எனக்கு 10 பைசா வந்து கிடையாது சார், நான் காட்டுவேன் சார். உங்களுக்கு காட்ட தைரியம் இருக்கா? இது பேசணுமா வேணாமா? நேர்மையான பத்திரிகையாளர்னா நாங்கள் யாருக்கிட்டையும் காசு வாங்குறதில்லை சார், நாங்கள் எந்த நடிகருக்கும் ஆதாயம் தேடி நாங்கள் பேசுறதில்லை சார், நாங்கள் எந்த நடிகரோட ஆதாயத்துக்காகவும் நாங்கள் பேசுறதில்லை சார். நேர்மையாக உண்மையாக காட்டணுமா வேணாமா? பேங்க் ஸ்டேட்மெண்ட் காட்ட துப்பு இருக்கா சார்? நான் திரும்ப ஓப்பனாக கேட்குறேன் சார், இவங்களுடைய பேங்க் ஸ்டேட்மெண்ட்டை காக்க துப்பு இருக்கா?
வெளிப்படையாக வந்து பேசுறல நீ. ரஜினிகாந்துக்கு அஜித் குமாருக்கு அவ்வளோ மட்டம் தட்டி பேசுறல. உங்க பேங்க் ஸ்டேட்மெண்ட் உங்களால் காட்ட முடியுமா? தைரியம் இருக்கா? என் பேங்க் ஸ்டேட்மெண்ட் நான் கொடுக்குறேன் சார். இவனுக்கு எவனோ கீழே போடுறான் 200 ரூபாய் 500 ரூபாய் அப்படின்னு போட்டிருக்கான்ல. நான் என் பேங்க் ஸ்டேட்மெண்ட் தைரியம் அந்த அந்த பிரகாஷ் பதிலும் சேர்த்தே சொல்கிறேன் சார். நான் என் பேங்க் ஸ்டேட்மெண்ட்டை காட்ட நான் ரெடி. நீங்கள் சொம்படிச்சிட்டு இருக்கானுங்க பாருங்க, அவங்களோட பேங்க் ஸ்டேட்மெண்ட்டை காட்ட ரெடியா? பதில் சொல்ல சொல்லுங்க இப்போ.
இல்லை, இப்போ நீங்க வந்து இங்க இருந்து அவர் அரசியலுக்கு மூவ் ஆயிட்டாரு, ஓகே. இதே இங்க பண்ணிட்டு இருந்த வேலையை தான் விஜய் அவர்களும் அவரோட
சார் சார் நீங்கள் நான் ஒன்றே தான் சார் சொல்லுவேன், நீங்கள் எங்கே வேணாலும் பண்ணுங்க, எதை வேணாலும் பண்ணுங்க, மற்ற நடிகர்களை டீக்ரேட் பண்ணுங்க. மற்ற நடிகர்களை டீக்ரேட் பண்ணும்போது இந்த நடிகரோட எல்லா தில்லுமுழியும் நாங்கள் அமலப்படுத்துவோம். நீங்கள் பண்ணுற தில்லுமுழியும் நாங்கள் அமலப்படுத்துவோம், நாங்கள் படுத்துவோம் சார். நீ ரஜினிகாந்த், அஜித்குமார், சியான் விக்ரம், சூர்யா மற்ற நடிகர்கள் நீங்கள் தொட்டிங்கன்னா நீங்கள் எந்த நடிகர் சொம்படிக்கலாம் அந்த நடிகரோட பித்தலாட்டத்தை அம்பலப்படுத்துவாங்க சார். இங்கே பண்ண தான் சார் செய்வாங்க, உங்களுடைய பித்தலாட்டத்தை அம்பலப்படுத்துவாங்க சார். அதை எப்படி சார் பண்ணாமல் விட்டுருவாங்க? நீ இப்போ ஓ நடிகர் பெருமையாக பெருமையாக பேசிட்டு போயா. நீங்கள் சம்மந்தம் இல்லாமல் ராம்கோபால் ரஜினிகாந்த் பேசும்போது அஜித்குமார் ஏன் பேசலன்னு கேட்க வேண்டியது, அஜித்குமார் பேசும்போது சூர்யா ஏன் பேசலன்னு கேட்க வேண்டியது, சூர்யா பேசும்போது ஏன் சிவகார்த்திகேயன் ஏன் பேச வேண்டியது கேட்க வேண்டியது. நீ எதுக்கு நோண்டுற? சம்மந்தம் இல்லாமல் ஏன் அவங்க கிட்ட போற? அப்போ போகும்போது நான் ஆகும், நீ சொம்படிக்கல அந்த நடிகரை போட்டு அடிப்பாங்க சார். இதுதான் சார் நடக்கும் இங்கே உண்மை.
இப்போ விடாமுயற்சி படம் ரிலீஸ் ஆகும் சமயத்தில் கூட 10 பைசான்னு ஒரு போஸ்ட் ஒன்று போடுறாரு எங்க அவரோட பேஜில் பிஸ்மி. அதை போட்டுட்டு அடுத்த நாளே வந்து கங்குவாவும் விடாமுயற்சி சேர்த்த மாதிரி ஒரு போஸ்ட் ஒன்று போடுறாரு. என்ன சொல்ல வர்றாரு அப்படின்னா, விடாமுயற்சி 10 பைசாவுக்கு பிரயோஜனம் இல்லாத ஒரு படம் அப்படின்னு சொல்றாரு.
ம்
ரிலீஸ் அன்னைக்கு போடுறாரு. அடுத்த நாள் பார்த்தீங்கன்னா கங்குவா போல விடாமுயற்சி ஒரு குப்பை படம் தான் அப்படி நேரடியாக சொல்ல துணிவு இல்லாம, இதே நீ ஏன் வந்து கோட்டு படத்துக்கு வாரிசு படத்துக்கு இந்த அழிச்சாட்டியம் பண்ண மாட்டேங்கிற அப்படின்னு.
அது எப்படி காசு வாங்கி கொடுக்குற முதலாளிக்கு எப்படி சார் நீங்கள் விசுவாசம் இல்லாமல் போயிட முடியும்?
அது என்ன பெரிய உலக தரம் வாய்ந்த படமா?
இதை விட இந்த ரெண்டு படம் விட அந்த ரெண்டு படம் நம்ம செம கேவலமான படம். என்னை பொறுத்த வரைக்கும் நான் சொல்லுவேன், இந்த படங்களை விட அந்த படங்கள் இன்னும் கேவலமான படம் சார்.
அதுதான் அது பெரிய
பத்திரிகையாளரே கூப்பிட்டு மிரட்டினானு சார் அவனுங்க.
ஆமா.
அவனுக்கிட்ட போய்ட்டு நீங்கள் என்னத்த நீ ஏன் என் படத்தை நீ எழுதுறேன்னு ஒரு பெரிய நிறுவனத்தையே கூப்பிட்டு கையை வெட்டுலாம் பேசியிருக்காங்க. இவங்க தான் பேசியிருக்கானுங்க, நம்ம பேசல. ஒரு பத்திரிகை யார் அவன் எழுதுனா அவனை கூப்பிடணும், அவன் கையை மட்டும் வெட்டிட்டு இது பண்ண.
ம்.
இவங்களாம் எவ்வளோ திமிரு சார். இவங்களாம் அன்றைக்கி பிடிச்சி உள்ளத்துக்கு போட்டுருணும் சார். ஒரு பத்திரிகை நிருபருடைய ஒருத்தனுடைய கையை நீ வெட்டி நீ தூக்கிட்டு போய் வேடா நீன்னு சொல்லி இவனுக்கு பிடிச்சி அன்றைக்கி குண்டாஸ்லையோ இல்லை வேறு ஏதாவது சட்டத்தில் உள்ள போட்டு என்ன சார் பண்ணி பண்ணுங்க இவனுங்க. நீங்கள் யோசிச்சு பாருங்க, இன்றைக்கி வந்து இந்த மாதிரி பேசுவாங்களா இவனுங்க?
இல்லை,
ஒரு பத்திரிகையாளரை வந்து கூப்பிட்டு நான் அந்த ஆளுடைய கையை வெட்டி எடுத்துட்டு போறேன் யாருன்னு சொல்லி எழுதுனவன் மட்டும் எனக்கு காட்டு அப்படின்ற மாதிரி வந்து இது பண்ணிருக்காங்க. அந்த பெரிய நிறுவனம் சமரச பேச்சுக்கு அப்புறம் விட்டு போயிருக்காங்க சார்.
மிரட்டல்.
இவனுக்கு எவ்வளோ பெரிய ரவுடிசமாக இருக்கணும் சார் இவனுங்க. இல்லை இவனுக்கு எவ்வளோ பெரிய ரவுடிசமாக இருக்கும் பாருங்க.
ம்.
இதுக்கு ஒரு முட்டு கொடுக்குறது ஒரு 10 பேர் வந்துருவான் உன்னோட உடனே. ஏன் நான் சொன்னது ஏன் அவனு தான் சொல்லியிருக்கானுங்க, அவன்கிட்ட போய் கேளுங்க. நீங்கள் நியாயமாக இருந்தா அவன்கிட்ட தான் போய் கேட்கணும். இதை என்கிட்ட கேட்கணுமா அவன்கிட்ட கேட்கணுமா? அப்போ என்ன இப்போ ரவுடிசத்தை தான் நீங்கள் விரும்பி போய் உங்கள் தலைவரை ஏற்றுக்கிறீங்களா நீங்கள்? நான் தெரியாம தான் கேட்குறேன்.
இல்லை, இப்போ அவர் சினிமால இருந்து அங்கே போயிட்டாரு அப்படிங்கிற பட்சத்தில் இங்கே என்ன கருமாந்திரத்தை பண்ணிட்டு இருக்கானுங்களோ அதை தான் அங்கேயும் போய் பண்ணிட்டு இருக்கானுங்க இல்லையா? அப்போ நீ இங்கே தப்புன்னு உன்னால கேட்க முடியல.
அரசியல்ல போய் உன்னால தப்புன்னு பேச முடியாம மறுபடியும் மறுபடியும் விஜய்க்கு உட்கார்ந்துக்கிட்டு விஜய் வந்து இப்படிலாம் இப்படிலாம் இருந்தாரு, இப்படிலாம் பண்றாரு,
எப்படிலாம் இருந்தாரா சார்? எப்படிலாம் இருந்தாரா சொல்லுங்க. எப்படிலாம் இருந்தாரு?
அதாவது இந்த மாதிரியான வாழ்க்கையை விட்டுட்டு பொது சேவைக்காக வந்துட்டாரு
என்ன பொது சேவை வந்து என்ன பண்ணிட்டு கிழிச்சிட்டார்? அப்போ நான் கேட்குறேன் பொது சார், நானும் எவ்வளோ அடக்கி ஒடுக்கி பேசிகிட்டு இருக்கேன் சார்.
அப்படிங்கிற முட்டு.
நான் ரொம்ப தேவையில்லை சார். விஷயங்களை கலர்னா அவ்வளோ குப்பைகள் இருக்குது சார் கலரணும்னா. சரி, நாம் ஏதோ வந்து சரி அந்த மனிதர் வந்து அரசியலுக்கு வர்றாரு, சரி ஏதோ நல்லது பண்ணணும், நாமளும் நல்லது பண்ணணும் தான் விரும்புகிறோம். நாம ஒன்றும் விரும்பல. அவர் ஏன் வந்தாலும் நம்ம கேள்வி கேட்கல. நல்லது பண்ணணும்னு நினச்சி வராருன்னா உண்மையிலேயே நல்ல விஷயம் நம்ம சொல்லி தான் இருக்கோம். இவனுங்க பண்ணுற கூத்துகளால் தான் அந்த ஆள் இருக்கிற மொத்த பிளாக் மார்க்கு மொத்த நெகட்டிவிட்டி எடுக்க தோணுது சார். உண்மையாக சொல்ல போகிறோம் சார். ஏன்னா நீங்கள் மற்றவங்களை தொடாதீங்க, உங்களால் புகணும், உங்களால் புகுந்துட்டு போங்க. என்ன பொது விஷயத்துக்கு வந்து என்ன பண்ணி கிழிச்சிட்டாரு நான் கேட்குறேன். என்ன சார் பண்ணிட்டாரு அவர்? பொது விஷயத்துக்கு என்ன சார் பண்ணிட்டார் சொல்லுங்கள் சார். ஏதாச்சும் ஒரு 4 பாயிண்ட் சொல்லுங்கள் சார். இது வரைக்கும் கட்சி ஆரம்பிச்சு 2வது வருஷம் போயிட்டு இருக்குல்ல, என்ன நடந்திருக்கு, என்ன பொது மக்களுடைய பிரச்சனைக்கு தீர்த்து வச்சிட்டாரு நீங்கள் சொல்லுங்கள் சார். ஒரே ஒரு துரும்ப தொட்டிருக்காரு, ஒரு குண்டு ஊசி நகர்த்திருக்காருன்னு சொல்லுங்கள். நீங்கள் வரைக்கும் நீங்கள் சொல்லுங்கள்
நேத்து கூட ராஜ்மோகன் அப்படின்னு அவரோட கொள்கை பரப்பு செயலாளர் பேசுறாரு.
சார். அவனுக்கு கொள்கை பரப்பு செயலர்கள் புண்ணா கிடையாது சார். நீங்கள் வேறு பாட்டு அவர் படத்தில் நடிச்ச பாட்டை பாடிட்டு சுற்றி சுற்றி கிடப்பாங்க சார்.
இல்ல இல்ல என்ன சொல்ற, இல்ல அவன் என்ன சொல்ற,
இவனுங்க இவனெல்லாம் கொள்கை பரப்பு செயலர். ஏப்பா உன் கட்சியோட கொள்கை பரப்பு செயலர்னா கட்சியில் இருக்கிற கொள்கை என்னன்னு பரப்பணும். இவர் பாடின பாட்டை பரப்புறதுக்கு கொள்கை பரப்பு செயலர்களை முதல்ல அவங்களுக்கு அதுவே தெரியல. இவங்க எல்லாம் வச்சுக்கிட்டு கொள்கை பரப்பு செயலர் சரி அவர் வேண்டதை அப்பாயின்மெண்ட் பண்ணிப்பாரு. ஏன்னா இவனுக்கு போனால் காமெடி பண்ணுவானுங்க. இந்த காமெடி வச்சு ஒரு 100 பேர் ட்ரோல் பண்ணுவான். இந்த ட்ரோலை வச்சு 100 1000 ஆமாங்க 5000 ஆகுன்னு அவர் வேண்டதை பண்ணியிருப்பாரு. ஏன் சார் இங்கே பேசுறதுக்கு ஆள் கிடையாதா? என்ன கூப்பிடு சார், நான் பேசுவேன் சார். தவெகவை பற்றி நான் பெருமையாக பேச என்கிட்ட அவ்வளோ பாயிண்ட் இருக்குது சார். இவங்களுக்கு பேச தெரியுதா? ஒரு மண்ணும் தெரியல. போய் பாட்டு பாடிட்டு இருக்கிற அண்ணியும் நானும் அண்ணன் தம்பிடானு என் தலைவர் அப்பயே பாட்டு. ஏடா கொள்கை பரப்பு செயலாளரா இல்லை இப்போ விஜய் நடித்த பாட்டல் பரப்பும் செயலாளரா நீங்களா? எனக்கு பதில் சொல்ல சொல்லுங்க பார்க்கலாம்.
இல்ல அது சொல்றாரு. அவங்க சொல்ற பாயிண்ட் திரும்ப திரும்ப மக்களோட மைண்ட்ல வந்து இன்ஜெக்ட் பண்றாங்க. எங்க தலைவர் வந்து குடும்பத்தையே விட்டுட்டு வந்துட்டாரு, நேத்து கூட பேசுறாரு, குடும்பத்தையே விட்டுட்டு வந்துட்டாரு, 200 கோடியை தூக்கி எறிஞ்சிட்டு மக்கள் சேவை செய்ய வந்த இந்த மகத்தான தலைவன் மாதிரி.
சார், மக்கள் சேவை செய்ய வந்த அந்த நடிகர் மக்கள் சேவையில் மக்கள் சேவகனாக ஒருத்தர் தானே நீங்கள் நியமனம் பண்ணணும் உள்ள. எதுக்கு ஆதவ் அர்ஜுனாவும் அப்புறம் வேற நிர்மல்குமார், பிரசாந்த் கிஷோர்லாம் என்ன மக்கள் சேவகர்கள் அவர்களாம்? மக்கள் தமிழ்நாட்டு மக்களுக்காக பாடுபட்டவங்களா?
ம்
தமிழ்நாட்டோட மக்கள் முன்னேற்றத்துக்காக பாடுபட்டவங்களா? நீங்கள் சொல்லுங்கள். நம்ம பொதுவாக நம்ம எப்பவும் சொல்கிறது நம்ம அரசியல் பேச மாட்டோம். மக்கள் சேவை செய்ய வந்தார்ல ஒரு அடிப்படை தொண்டனை தூக்கிட்டு வந்து ஒரு பொறுப்பில் போட்டிருக்கலாமே, ஏன் போடல?
இல்லை, அதையே அவங்க சொல்றாங்க, நாங்க ஆட்டோ ஓட்டுறவனை மாவட்ட செயலாளர் ஆக்கியிருக்கோம், ஒரு மாற்றுத்திறனாளி ஒரு மாவட்ட செயலாளர் ஆக்கின்னு பெருமை பீத்திக்கிட்டாங்க.
ஆ
ஓகே, பட் இவங்க இந்த சைடு வந்து இந்த விஷயத்தை பேசவே மாட்டேங்காங்க.
ம்
அதாவது
ஆட்டோ ஓட்டுறர் எம்எல்ஏ சீட்டு கொடுப்பீங்களா? நான் ஒன்று பதில் டயர் பஞ்சர் கல்ல டயருக்கு பஞ்சர் போட்டோன்னு நீங்கள் எம்எல்ஏ சீட்டு கொடுப்பீங்களா?
ம்
விஜயகாந்த் கொடுத்தாரு, நீங்கள் கொடுப்பீங்களா? மாஃபா பாண்டியராஜன் சார் யார் சார்?
ஜெயலலிதா அவர்கள் கூட
மாஃபா பாண்டியராஜன் யாருங்க? அப்புறம் இந்த அவர் கட்சியில் பார்த்த சாரதி யார்? அவங்க கட்சியில் எம்எல்ஏ கேண்டிடேட்ல யாருங்க? சிறு சிறு தொழில் பண்ணவங்க, விவசாயம் பார்த்தவங்க எம்எல்ஏ சீட்டு கொடுத்து அழகு பார்த்தாரு.
எம்எல்ஏவா கொடுத்தாரு, இவன் மாவட்ட செயலாளர் என்னமோ பெரிய அமெரிக்கா பதவி.
ஒட்டி மாவட்ட செயலருக்கு இந்த கற்று கத்துறீங்க. அவர் எம்எல்ஏக்கே சீட்டு கொடுத்தாருங்க அவர் விஜயகாந்த். நீங்கள் பண்ணி கிழிச்சிட்டிங்களா?
ம்
நீங்கள் பதில் சொல்லுங்கள். நீங்கள் பண்ணி கிழிச்சிட்டிங்களா? சும்மா யாருக்கிட்ட கதை வச்சுக்கிறீங்க உட்காந்துங்க?
ம் இல்ல
எத்தனை கூலி வேலை செய்கிறவனுக்கும், எத்தனை சைக்கிள் கடை வச்சிருக்கோம், எத்தனை பஞ்சர் கடை வச்சிருக்கணும், எத்தனை அயன் பண்ணுற கடை வச்சிருக்கோம், நீங்கள் எம்எல்ஏ சீட்டு கொடுக்குறீங்க சொல்லுங்கள் பார்க்கலாம். கொடுக்க முடியுமா? உங்களால் தைரியம் இருக்கா?
அப்போ பேசுங்க வந்து. வெட்டி நியாயம்லாம் இப்போ பேசாதீங்க, அப்போ வந்து பேசுங்க.
கொடுத்தாலும் விஜயகாந்த் மாதிரி ஜெயிக்க வைக்க முடியுமா?
சார் ஜெயிக்க வைக்கிறது ஜெயிக்கிறது சார், முதல்ல கொடுக்க சொல்லுங்க சார். அப்புறம் நம்ம ஜெயிக்கிறத பற்றி அடுத்ததை யோசிக்கலாம் சார்.
ம்.